உயிரை பறிக்கும் கொடிய நோயான புற்றுநோயை அழிக்கும் சக்தி கருந்திராட்சை விதைகளுக்கு உண்டு என்பது உங்களுக்கு தெரியுமா? புற்றுநோய்களை குணப்படுத்த கீமோதெரப்பி அல்லது கதிர்வீச்சு முறைகளை மேற்கொள்ளும் பொழுது ஆரோக்கியமான செல்களும் பாதிக்கப்படும். ஆனால் திராட்சை விதையை கொண்டு புற்றுநோய்க்கு சிகிச்சை மேற்கொண்டால் அது புற்றுநோய் செல்களை மட்டுமே அடியோடு தாக்கி அழிப்பதாகவும் ஆரோக்கியமான செல்களுக்கு எந்தவித பாதிப்பும் இல்லை என்று ஆய்வில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. முதலில் திராட்சை பழத்திலிருந்து விதைகளை பிரித்தெடுத்து நன்கு கழுவி நீரை வடிகட்டி 2-3 நாட்கள் நன்கு உலர்த்த வேண்டும். 3 நாள் கழித்து அந்த விதையை மிக்சியில் நன்கு பொடி செய்து ஒரு ஏர்டைட் கண்ணாடி ஜாரில் போட்டு நிரப்பி வைத்து கொள்ள வேண்டும். குடிக்கும் தண்ணீரில் ஒரு கிளாஸ் தண்ணீருக்கு 1 டீஸ்பூன் திராட்சை விதை பொடியை சேர்த்து கலக்கி குடிக்க வேண்டும். குறைந்தது ஒரு நாளைக்கு 2 முறை குடிக்க வேண்டும். இப்படி தொடர்ந்து ஒரு 3 மாதத்திற்கு குடித்து வந்தால் முற்றிய புற்றுநோயிலிருந்தும் விடுபடலாம் என்று ஆய்வுகள் கூறுகின்றன. இதை எல்லோருக்கும் பரப்புவோம். புற்றுநோய் இல்லாத நாடாக மாறுவோம்.